தவறான பாதை யாராலும் காட்டப்படுவதில்லை, நம் விழிப்புணர்வில் குறைபாடு ஏற்படும் போது தேர்ந்தெடுக்கப்படுகிறது. நல்ல மனிதர்கள் யாரையும் சார்ந்திருக்க நினைப்பதில்லை, ஆனால் அனைவரையும் பாதுகாத்து வைத்துக் கொள்கின்றனர். தூய்மையான இதயம் எல்லா சூழ்நிலைகளையும் பிறருக்கு பாதிக்காத வண்ணம் கடந்து செல்கிறது. சிறப்பானவைகளை பெறுவதற்கு சிறப்பான குணநலன்களை கொண்டிருப்பது அவசியமானது. குறை கூறும் மனிதர்கள் அவர்களின் குறைகளை மறைப்பதற்காக பிறரின் செயல்களில் குறைகளை காண்கின்றனர். சுவாசத்தை ஒரு கட்டுக்குள் வைத்தால் எண்ணங்களை நம் கட்டுப்பாட்டுக்குள் வைக்க முடியும். நேற்று கொடுக்கப்பட்ட அனைத்தும் நம் எண்ணத்தால் பெறப்பட்டது. இன்று பெறப்பட்ட அனைத்தும் நேற்று செய்த செயலால் அடைந்தவை. கடந்து வந்த பாதை எவ்வாறாயினும் நாம் பெற்றுக்கொண்ட அனுபவம் எப்போதும் நமக்கு துணை புரியும். வாழ்க்கையை அறிந்து கொள்வதற்குள் வாழ்நாள் முழுவதும் செலவாகி விடுகிறது. நேரத்தை நம்மால் எதுவும் செய்ய முடியாது, ஆனால் நேரத்துக்குள் நம்மால் எது வேண்டுமானாலும் செய்ய முடியும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.